வணக்கம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே. இந்நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். முன்பதிவில் சூரியனை பற்றி பார்த்தோம். இந்த பதிவிலும் ஒரு உதாரண ஜாதகத்தோடு சூரியனை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இப்பொழுது இந்த வீடியோ உங்களுக்கு இந்த பதிவு ஒரு உதவிகரமாகவும் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் பாவமனை தொடர்புகள் படித்த அனைவர்களுக்கும் பிற ஜோதிடர்களுக்கும் உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். பொதுவாக சூரியனுடைய காரகத்துவங்கள் நம்ம கூறுவோம். சூரியன் என்றால் ஆன்மா, ஆன்மா காரகன். அதே போன்று அப்பா என்று அழைப்பதுண்டு. பிரதமர், ஜனாதிபதி, நிர்வாகி, முதலமைச்சர், அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், புகழ் சேர்ப்பது, பொலிவு, ஒருவருக்கு தேஜஸ் என்று கூறுவோம், பொலிவு, தலைநகரம், அரண்மனை, வலது கண்ணுக்கு சொந்தக்காரர், வலது பாகங்களுக்கு சொந்தக்காரர், வீட்டில் வலது பக்க விண்டோஸ், இது போன்ற விஷயங்கள். எலும்புக்கு காரகர் சூரியன், நம் உடலில் உள்ள எலும்புக்கு காரகர். உடலில் உள்ள உள்ளே இருக்கும் உஷ்ணம், மூத்த மகன், ஒருவருக்கு கௌரவத்தை தருவது, நம்பிக்கையை தருவது, அதிகாரத்தன்மையை கொடுப்பார், தலைமை பொறுப்பை கொடுப்பார், நாட்டின் நிதிநிலையை பெறக்கூடியவர்கள், நாட்டின் நிதி நிறுவனங்களை வேலை பார்ப்பவர்கள், இப்படி அரசு, அரசு சார்புடைய நிறுவனங்கள், அரசு அரசு சார்புடைய இடங்கள், ஆன்மீக தலைவர், வணிக வளாகம், தொகுப்பு வீடுகள், நிரந்தர வருமானம் தரும் வாடகை வீடுகள், அரசியல், கோப குணம், காடுகள், சத்திரியன், தொந்தரவு செய்யாத நெருப்பு, நம்மளுக்கு உடம்புக்கு கேடு விளைவிக்காத நெருப்பு என்று கூறலாம். பகல் பொழுது, பொற்கொள்ளர், கடன் கொடுப்பவர் மற்றும் பெறுபவர். இப்படி உங்களுக்கு சூரியன் ஆங்கில மருத்துவம், குற்றம், குற்றம் தீர்க்க அரசு நடவடிக்கை, அரசியல் தலைவர்கள், ஊரின் பெரிய மனிதர்கள், மாடி வீடு, சிவ தத்துவத்தை கொண்டது, சித்த மருத்துவம், சூரிய வம்சம் என்று கூறுவார்கள். உடம்பில் உள்ள தண்டுவடம் வட்ட வடிவமாக சூரியன் இருப்பதால் வட்ட வடிவமான நகைகளை பெறக்கூடிய தன்மை, அடிவயிறு, இருதயம், கிட்ட பார்வை, தூர பார்வை, இந்த கண் சம்பந்தப்பட்ட ஒளி என்பதற்கு சூரியனை காரகன். வைரம் பாய்ந்த மரங்கள், இருதயம், ஆலயங்கள், இப்படி காரம், அதாவது மிளகாய் இல்லாத காரம், கூரை, பந்தல், இப்படி பல காரங்கள் சூரியனுக்கு உள்ளன. இதை பொதுவாக மொத்தமாக எழுதிவிட்டு சென்றார்கள் சூரியனை பற்றி. ஐயா பாஸ்கரன் அவர்கள் இந்த சூரியனுடைய காரங்களை பன்னிரண்டு பாவகாரங்களாக மாற்றி நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த பன்னிரண்டு பாவகாரங்கள் என்று கூறும்போது உங்களுக்கு சூரியன் எடுத்துக்கொண்டால், ஒரு லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் சூரியன், இப்போது இந்த ஜாதகர் வயது இருபத்தைந்து வயது ஒரு நாள், ஆறு எட்டு ரெண்டாயிரம் அவர் பிறந்த தேதி, பெரியகுளம் பிறந்த ஊர், நேரம் மாலை ஐந்து மணி பதிமூணு நிமிஷம் நாற்பது செகண்ட். ராகு திசை குரு திசை முடிந்து இப்போ சனி திசை நடப்பு நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஜாதகருக்கு. இப்போது இந்த ஜாதகர் பிறக்கும்போது தனுசு லக்னம், இரண்டாம் வீட்டில் கேது, மூன்று நான்கு ஐந்து ஆறாவது வீட்டில் சனி குரு, ஏழாவது வீடு, எட்டாவது வீட்டில் ராகு புதன் செவ்வாய் சூரியன் என்ற முன்னா எட்டாவது வீட்டில் இந்த கிரகங்கள் இருக்கின்றன. ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு லக்னம். இது பிறக்கும் போது உள்ள ராசி நிலை. இந்த பிறக்கும் போது உள்ள ராசி நிலையில் சூரியன் லக்னத்திற்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டாம் வீட்டில் உள்ளார்.
பொதுவாக லக்னத்தில் சூரியன் இருந்தால் ஒருவர் கம்பீரமான தோற்றம், கர்வம், உடலில் உள்ள எலும்புகள், கௌரவமான நடத்தைகள், அதிகாரத்தன்மை, பெரிய மனிதத்தன்மை, சுயகர்வம், தலைமை பொறுப்பு, இப்படி லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்று பொதுவாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். அதே போன்று இரண்டாம் வீடு இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அரசு செல்வங்கள், கஜானாக்கள், நிதி நிறுவனங்கள், நிதி இலாக்கா பத்திரங்கள், ஸ்டாம்ப், நாட்டின் தனநிலை விவரங்கள், அரசு உத்தரவுகள், சேமிப்பு, மணி மாணிக்க ரத்தினம் ஆகிய வெகுமதிகள் என்று குருநாதர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். பன்னிரண்டு பாவகாரமாக மாற்றி கொடுத்திருக்கின்றார். இந்த பன்னிரண்டு பாவகாரகமாக இவர் மாற்றி கொடுத்தது, அவர் பிறக்கும்போது லக்னத்திலிருந்து லக்னத்தில் இருந்தால் என்ன, இரண்டாவது வீட்டில் இருந்தால் என்ன, மூன்றாவது வீட்டில் இருந்தால் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சூரியன் என்பவர் ஒரு ஜாதகருக்கு, இந்த ஜாதகருக்கு எட்டாம் வீட்டில் இருக்கின்றார். இப்பொழுது இவர் இந்த ஜாதகர் வயது இருபத்தைந்து, நம்முடைய நண்பராகவும் தொடர்ந்து என்னிடம் பல விஷயங்களை கேட்டறிந்து ஜோதிட ரீதியாக அவர் ஜாதகத்தை நிறைய பேருடன் வருவார், பார்ப்பார். இவர் இவருக்கு இவருடைய கேள்வி என்னவென்றால், ராகு, புதன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் எட்டாவது வீட்டில் இருக்கின்றன. பல இடங்களில் ஜாதகத்தை பார்த்திருக்கின்றார் அவர். இந்த எட்டாம் இடத்தில் இருப்பதால் அவர்கள் ஜாதகம் பார்ப்பவர்கள் அனைவரும் உங்களுக்கு இந்த தசா புத்தி ஆந்திர காலங்களில் தீமை விளைவிக்கும் என்று கூறிவிட்டார்கள். அவர் என்னிடம் வந்ததே அவருடைய கல்யாணம், திருமண வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தார். இப்பொழுது சூரியன் பொதுவாக பன்னிரண்டு பாவகாரங்களாக குருநாதர் பிரித்து கொடுத்திருக்கிறார். அது மூன்றாம் பாவம் என்றால், இந்த பாவம் என்பது என்னவென்றால், இது லக்ன பாவம், இது இரண்டாம் பாவம், இது மூன்றாம் பாவம். இந்த லக்ன பாவம் என்று எடுத்துக்கொண்டால் இங்கே மூலம், பூராடம், உத்திராடம் மூன்று நட்சத்திரம் உள்ளன. இந்த மூலம், பூராடம், உத்திராடம் என்ற மூன்று நட்சத்திரத்தில் இது லக்ன பாவம். மூலம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒரு பாதம் இருக்கின்றன. நண்பர்களே, இந்த ஜாதகர் பிறந்தது உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றார், லக்ன நட்சத்திரம். இதை நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும். கடைசி வரை வீடியோ பார்த்தால் உங்களுக்கு நன்றாக புரியும். ஏன் இந்த வீடியோவை இந்த அளவுக்கு எழுதி உங்களுக்கு நான் புரிய வைக்கின்றேன், சொல்கின்றேன் என்றால், பொத்தாம் பொதுவாக ஒரு கிரகம் இருக்கும் இடத்தை வைத்தும் சேர்ந்து கிரகங்களை வைத்தும் பலன் கூறுகின்றார்கள்.
அன்றைய நிலையில் அவர்களுக்கு தெரிந்ததை செய்தார்கள், அதை நாம் குறை கூறவில்லை. இன்றைய நிலையில் நாம் எவ்வாறு பல விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிப்புகள் வந்துவிட்டன. நான் மீண்டும் மீண்டும் பழைய நிலைக்கு சென்று பார்ப்பேன் என்று கூறுவதை விட இன்றைய நிலையில் எந்த அளவுக்கு ஒரு ஜோதிடம் வளர்ந்து வளர்ந்துள்ளது என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த விஷயங்களை உங்களுக்கு பதிவிடுகிறேன். இப்பொழுது இந்த ஜாதகர் தனுசு லக்னம், இது தனுசு லக்னம், ராசி கட்டத்தை தனியாக போட்டுள்ளேன். மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரம் உள்ளது நண்பர்களே. உத்திராட நட்சத்திரத்தில் இவர் பிறந்துள்ளார். இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது ஒரே ஒரு பாதம் உள்ளது இங்கே. இந்த உத்திராட நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். அதாவது சூரியன், சூரிய புத்தி, சூரிய திசை சந்திர புத்தி, சூரிய திசை செவ்வாய் புத்தி. இந்த செவ்வாய் என்பவர் தான் இந்த ஜாதகருக்கு லக்ன புத்திநாதனாக வருகின்றார். ஆகவே இவருக்கு லக்ன புத்திநாதன் செவ்வாய். இந்த செவ்வாய் லக்ன புத்திநாதனாக இருந்தால் அந்த செவ்வாய் இவருக்கு எப்படி இருக்கின்றார் என்றால், செவ்வாய் சந்திரன் சந்திரனுடைய வீட்டில் சனியோட நட்சத்திரத்தில் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் இருக்கிறார். சனி மூன்று ஒன்பதாம் பாவ புத்திநாதனாகவும், சூரியன் ஏழாம் பாவ புத்திநாதனாகவும், புதன் ரெண்டு அஞ்சு பதினோராம் பாவ புத்திநாதனாகவும் இவருக்கு அமைந்துள்ளது. இப்போது சனி திசை நடக்கிறது. செவ்வாய் சனியோட நட்சத்திரம் சுக்கிரனோட உபநட்சத்திரத்தில் உள்ளார். லக்ன புத்திநாதன் செவ்வாய். சனி மூணு ஒன்பதாம் பாவ புத்திநாதன், சுக்கிரன் எட்டு பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதன். இப்போடைய குணாதிசயங்கள் என்ன? இவர் எப்படி போய் இருப்பார்? இவருடைய குடிப்பினை என்ன? பன்னிரண்டு பாவங்கள் குடிப்பினை. இங்கே உங்களுக்கு காட்டியுள்ள காட்டியுள்ள இந்த சார்ட்டு இந்த வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு நான் மொபைலில் முன் பதிவிட்டு பதிவிடுகிறேன். அதை கடைசியாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த வயதை குறிப்பிட்டிருக்கிறேன், நேரத்தை குறிப்பிட்டிருக்கிறேன். இதை நீங்கள் போட்டு ஆய்வு செய்யலாம். இப்பொழுது இந்த ஜாதகருக்கு என்னிடம் வரும்போது அவர் கூறினார், ராகு புதன் செவ்வாய் சூரியன் இந்த மூன்று நாம நான்கு கிரகம் எட்டாம் வீட்டில் இருக்கின்றன, என்னை பயமுறுத்தி விட்டார்கள் என்று மிகவும் கவலையோடு கூறினார். அப்படி கூறும்போது நான் அவரை அலை அவர் என்னிடம் வரும்போது அவரிடம் விவரங்களை எடுத்து சொன்னேன். அதையே இப்பொழுது ஒரு வீடியோ பதிவாக உங்களுக்கு போட்டுள்ளேன். ஏனென்றால் லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் இருந்தால் மரணத்தை கொடுக்கும், வலி வேதனைகளை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், துயரத்தை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும் என்று பொதுவாக கூற வேண்டும்.
அப்படி என்றால் உண்மையாகவே ராகு புதன் செவ்வாய் எட்டாம் வீட்டில் தான் இருக்கின்றார்களா என்பதை அவருக்கு நான் கூறினேன். இவர் எட்டாம் வீட்டில் இல்லை. ஒன்று, இரண்டு, மூன்றாவது வீடு, நான்காவது வீடு, இது ஐந்தாவது வீடு, இது ஆறாவது வீடு, இது ஏழாவது வீடு, இது எட்டாவது வீடு. ராகு புதன் செவ்வாய் சூரியன் பிறக்கும் போது ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் எட்டாவது வீட்டில் உள்ளனர். ஆனால் உண்மையிலேயே இவருக்கு எட்டாவது வீட்டில் இல்லை. ஏனென்றால் விம்சோத்தரி தசாபுத்தி அடிப்படையில் பாவ பகுப்பு முறை என்ற முறையில் இங்கே குறிப்பிட்டு காட்டியுள்ளேன். இந்த பாவ பகுப்பு முறை என்பது ஏன் இவர் லக்னத்தை நான் உங்களுக்கு கூறினேன் என்றால், மூல நட்சத்திரம் நான்கு பாதம் முடிந்து பூராட நட்சத்திரம் நான்கு பாதம் முடிந்து உத்திராட நட்சத்திரத்தில் அவர் பிறந்துள்ளார். அந்த உத்திராட நட்சத்திரம் என்பது இந்த நான்கு நான்கு எட்டு பாதம் கழித்து ஒன்பதாவது பாதத்தில் பிறந்துள்ளார். அப்படி பிறக்கும்போது இவருடைய பாவ பகுப்பு முறைப்படி இந்த ராகு புதன் செவ்வாய் சூரியன் என்ற மூன்று கிரகங்களும் உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கின்றன. அவருக்கு இதை நான் விளக்கி கூறினேன். ஏனென்றால் எட்டாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து திசை நிறுத்தினால் அவர் அது என்ன செய்யும் என்று எல்லோரும் பயமுறுத்துவார்கள். அதைத்தான் அவரிடம் கூறினேன். இது பிறக்கும் போது எழுதிய ஜாதகம் ஐயா, இந்த ஜாதகப்படி பார்த்தால் நீங்கள் எட்டாம் வீட்டில் தான் இந்த கிரகங்கள் தான் இருக்கும். ஆனால் அது முறையற்ற செயல், அதை நாம் எடுக்கக்கூடாது. அப்படி இந்த பாவ பகுப்பு முறைப்படி உங்களுக்கு ஏழாவது வீட்டில் இருக்கின்றன என்று அவருக்கு விளக்கி கூறினேன். அதே விஷயத்தை உங்களுக்கு நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். இப்பொழுது பாவம் என்பது ஏழாம் பாவம், வீடு புதன், குரு தசா, புத்தி சூரியன், அந்தரம் சனி. இது எதை நமக்கு குறிக்கிறது? புதனுடைய வீடு என்பது இங்கே குறிப்பிட்டிருக்கின்றேன். புத இது புதனுடைய வீடு. மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் இங்கே உள்ளன. இது சந்திரனுடைய வீடு, கடக வீடு. இது மிதுன வீடு, இது கடக வீடு. புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நட்சத்திரங்களை யாருமே பார்ப்பதில்லை. தயவு செய்து ஒரு ஜோ ஜோதிடர் எல்லோரும் அன்றைய தினம் அவர் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் உள்ளார் என்பதை பஞ்சாங்கத்திலும் உள்ளது. நேரம் சரியாக இருக்காது, முன்பின் இருக்கும், கணினியில் துல்லியமாக இருக்கும். அதன்படி இவருக்கு இந்த ஏழாவது வீடு என்பது புதனுடைய வீட்டில் ஆரம்பிக்கிறது. அதாவது குரு தசா என்றால் இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது நண்பர்களே. புனர்பூச நட்சத்திரத்தில் மூன்றாவது பாதம் இந்த ஏழாவது வீடு ஆரம்பிக்கிறது. அந்த ஏழாவது வீடு தொண்ணூறு பாகையில் ஏழாவது வீட்டில் ராகுன்ற கிரகம் சந்திரனுடைய வீடு, அதாவது சந்திரனுடைய வீடு, இங்கே சந்திரனுடைய வீடு, நட்சத்திரம் குரு, உபநட்சத்திரம் சந்திர செவ்வாய். இப்படி உங்களுக்கு இங்கே எட்டாம் பாவத்தில் இருக்கும் ராகு, புதன், செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு இங்கே ஏழாம் பாவம் எண்பத்தி ஒன்பது டிகிரியில் ஆரம்பிக்கிறது. அந்த எண்பத்தி ஒன்பது டிகிரியிலிருந்து நூத்தி இருபத்தி ஒரு பாகை வரை இந்த ஏழாம் பாவம் அமைந்துள்ளது. அந்த எண்பத்தி ஒன்பது பாகையிலிருந்து நூத்தி இருபத்தி ஒரு பாகை வரை ராகு, புதன், செவ்வாய், சூரியன், ராகு, புதன், செவ்வாய், சூரியன் இவருக்கு சந்திரனுடைய வீடாக அமைகிறது. சந்திரனுடைய வீடாக அமைகிறது. ஆனால் சந்திரனுடைய வீடு இங்கிருந்து பார்த்தால் இது கடக வீடு, எட்டாம் வீடாகத்தான் தெரியும். ஆனால் இவருடைய லக்ன நட்சத்திரம் என்பது உத்திராட நட்சத்திரத்தில் ஆரம்பித்ததால் இது ஏழாம் வீட்டுக்குள்ளேயே இந்த பாவங்கள் ஏழாம் வீடுக்குள்ளே அமைகிறது. ஏழு ஏழு என்பது ஏழாம் பாவம். இதைத்தான் நாங்கள் பாவம் என்று அழைக்கின்றோம். ஆகவே இந்த ஏழாம் பாவம் என்பது உங்களுக்கு ராகு, புதன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் ஏழாம் பாவத்திற்குள் இருந்தால் இவருக்கு திசை நடத்துகிறது. இவர் எட்டாம் பாவத்தில் இருப்பதால் எல்லோரும் இவரை சிறிது அச்சம் கொள்ள வைத்துள்ளனர். அவர் மிகவும் பயந்துதான் என்னிடம் வந்து கேட்டார். அவருக்கு விளக்கி கூறினேன், ஏழாம் பாவத்திற்குள் தான் உள்ளது. அந்த ஏழாம் பாவத்திற்குள் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை, புத்தி, அந்தரம் வரும்போது ஏழாம் பாவ செயலை தான் செய்யும், நீங்கள் பயப்பட வேண்டாம். அது சந்திரனுடைய வீடாக அமைகிறது. ஆனால் அந்த ஒவ்வொரு கிரகம் என்ற நட்சத்திரம், இப்போது ராகு என்ற கிரகம் குருவின் நட்சத்திரத்தில் உள்ளது. அப்படி என்றால் புனர்பூச நட்சத்திரம். புதன் என்ற கிரகம் சனி நட்சத்திரத்தில் உள்ளது. அப்படி என்றால் பூச நட்சத்திரம். செவ்வாய் என்ற கிரகம் சந்திரனுடைய வீட்டில் சனி நட்சத்திரத்தில் உள்ளது, அதுவும் பூச நட்சத்திரம். சூரியன் என்ற கிரகம் சந்திரனுடைய வீட்டில் புதனுடைய நட்சத்திரம் உள்ளது, அதாவது ஆயில்யம் என்ற நட்சத்திரம். இப்படி ஒரு ராசி கருத்தில் உள்ள நட்சத்திரங்கள் இவருக்கு இந்த நான்கு கிரகங்களும் ஏழாம் பாவத்திற்குள்ளிருந்து திசை நடத்துகிறது நண்பர்களே. இவர் என்னிடம் கேட்டு வந்தது அவருடைய கல்யாணத்தை பற்றி. கல்யாணம் என்பது இவருக்கு இந்த ஏழாம் பாவ புத்திநாதன் சூரியன் ஆகிவிட்டார். இந்த சூரியன் புதனுடைய நட்சத்திரத்திலும் சுக்கிரனின் உபநட்சத்திரத்தில் இருக்கின்றார்.
ஏழாம் பாவத்திற்கு ரெண்டு அஞ்சு பதினோராம் பாவம் சாதகமாக நட்சத்திரம் இருப்பதால் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் வீரியமாக செயல்படாது. ஏனென்றால் ஏழாம் பாவத்திற்கு எட்டாம் பாவத்தை ஏழாம் பாவத்தை எட்டாம் பாவம் விருத்தி செய்யும். பன்னிரெண்டாம் பாவத்துக்கு ஏழாம் பாவம் எட்டாம் பாவமாக இருக்கிறது. இங்கே ஐந்து பதினோராம் பாவம் இருக்கிறது. ஆதலால் இவருடைய வாழ்க்கையில் மன வாழ்க்கை என்பது களத்திர பாவம் ஏழாம் பாவம் சிறப்பாக உள்ளது. நீங்கள் பயப்பட வேண்டாம், நன்றாக உள்ளது. எட்டில் இந்த கிரகம் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று கூறினேன். தற்போது அவருக்கு நடக்கும் திசை உங்களுக்கு சனி திசை நடக்கிறது நண்பர்களே. இந்த சனி திசை உங்களுக்கு மூன்று ஒன்பதாம் பாவ புத்திநாதனாக வருகிறார். சனி திசை நின்ற நட்சத்திரம் சூரியன் ஏழாம் பாவ புத்திநாதன், புதன் ரெண்டு அஞ்சு பதினொன்னு. இப்போது இவருக்கு ஏழில் சூரியன் இருந்தால் தோஷம் என்று கூறுகின்றனர். ஏழில் சூரியன் இருந்தால் தோஷம் என்றால் இவருக்கு கல்யாணம் நடத்தி வைப்பதே இந்த சூரியன் தான் கல்யாணம் நடத்தி வைக்கப் போகிறார். இப்போது இந்த சனி திசை இவருக்கு ஆரம்பம். சனி புத்தி புதன் அந்தரம் நடக்கிறது. இந்த சனி பகவான் மூன்று ஒன்பதாம் பாவ புத்திநாதனாகி இந்த ஏழாம் பாவ நட்சத்திரத்தில் இருப்பதால் இந்த சனி திசையில் உங்களுக்கு கல்யாணத்துக்கு சாதகமாக உள்ளது நண்பர்களே. அந்த சனி திசை அவருக்கு இந்த சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் உங்களுக்கு கல்யாணத்திற்கு தடை ஏற்படாது. தாராளமாக நீங்கள் கல்யாணம் செய்யலாம். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் இந்த சனி திசை என்று கூறினேன். இப்பொழுது ஏழாம் பாவ புத்திநாதன் சூரியன். பொதுவாக ஒருவருக்கு களத்திரகாரகன் என்றால் சுக்கிரன் என்று கூறுவார்கள். ஒரு ஆணுக்கு. ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் களத்திரகாரகன் என்று கூறுவார் கூறுவார்கள். இந்த பொதுவான களத்திரகாரகன் செவ்வாய் சுக்கிரன் என்பது பொதுவானது. அதுவே இவர் விம்சோத்தர தசாபுத்தி அடிப்படையில் பார்க்கும்போது இவருக்கு பாவநிலையில் எந்த பாவ புத்திநாதன் எந்த கிரகம் வருகின்றதோ ஏழாம் பாவத்துக்கு அந்த கிரகமே ஏழாம் பாவ புத்திநாதனாக செயல்படும். அந்த வகையில் இவருக்கு சூரியனே ஏழாம் பாவ புத்திநாதனும் அமைந்துள்ளார். ஆதலால் இவருக்கு இந்த சனி திசை கல்யாணத்தை செய்து வைக்கும் என்று கூறினேன். பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஏழாவது வீட்டில் ஒரு கிரகம் இருந்தால், அது ராகுவாக இருந்தால், சனியாக இருந்தால், கேதுவாக இருந்தால் அது தவறு என்று கூறுவதும் அதை பயமுறுத்துவதும் வரும் வாடிக்கையாளரை தயவு செய்து ஏழாம் பாவத்தில் தான் இருக்கின்றன அந்த கிரகங்கள்.
அந்த கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றன அவர் பிறக்கும் போது, அந்த நட்சத்திரம் இவருக்கு என்ன செய்யும்? இப்பொழுது இவருக்கு சனி என்ற கிரகம் சூரியன் நட்சத்திரத்தில் உள்ளது. நண்பர்களே, இந்த சூரியன் இவர் பாவ நிலையில் லக்னத்தில் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார். ஆதலால் லக்னம் ஆகிய தசா ஒன்று ஐந்து ஒன்பது என்ற சுப விளைவு, ஒன்று ஐந்து ஒன்பது என்ற சூரியன் சுப விளைவு நட்சத்திரமாக அமைந்து விட்டார். அவரே ஏழாம் பாவ புத்தினாலும் அமைந்து விட்டார். ஆதலால் உங்களுக்கு இந்த சூரியன் என்பது என்பவர் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுப்பார் என்று அவரிடம் கூறினேன். இப்படி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரம் எந்த உபநட்சத்திரத்தில் உள்ளது, அவர் பாவ நிலையில் எந்த வீட்டில் உள்ளது, முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது ராகு, புதன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்களுமே இவருக்கு இந்த ராசி கட்டத்தில் முப்பது டிகிரி நூத்தி முன்னூத்தி அறுபது டிகிரி முப்பது பிளஸ் முப்பது பிளஸ் முப்பது முன்னூத்தி அறுபது டிகிரி என்ற அடிப்படையில் ராகு, புதன், செவ்வாய், சூரியன் எட்டாம் பாவத்தில் இருப்பதாக நமக்கு தெரியும். ஆனால் இவர் பிறந்த நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பார்க்கும்போது இந்த கிரகங்கள் அனைத்தும் ஏழாம் பாவத்தில் இருக்கின்றன என்பதை அவரிடம் விவரித்து கூறினேன். அவர் பயம் தெளிந்து அவர் சந்தோஷமாக சொன்னார் நண்பர்களே. ஆதலால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் எந்த நட்சத்திரத்தில் உள்ளன, எந்த உப நட்சத்திரத்தில் உள்ளன என்பதை பார்ப்பது மிக மிக முக்கியம். இந்த நட்சத்திரத்தையும் கிரகங்களை மட்டும் பார்க்கின்றனர். சில சிலர் நட்சத்திரத்தை பார்க்கின்றார்கள். ஆனால் நட்சத்திரம் எந்த வீட்டில் இருக்கின்றன, சனி சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்குது என்றால் சூரியன் எட்டாவது வீட்டில் உள்ளார் என்று பலன் கூறுகின்றார்கள். அப்ப என்ன என்ன ஆகும்? இப்பொழுது இவருக்கு இந்த செவ்வாய், புதன், ராகு இவ இந்த கிரகங்கள் அனைத்தும் எட்டாவது வீட்டில் இருக்கின்றன. ஆகவே இந்த சூரியன் இந்த புதனி நட்சத்திரத்தில் இருக்கின்றன என்று கூற கூறினால் புதன் எட்டாவது வீட்டில் உள்ளார் என்று கூறுகின்றனர். புதன் வந்து எட்டாவது வீட்டில் இல்லை, ஏழாம் பாவத்திற்குள் அவர் இருக்கின்றார். அந்த புதன் எட்டு பன்னிரெண்டாம் பாவ புத்திநாதனாக அமைந்திருக்கின்றார். சுக்கிரன் புதன் ரெண்டு அஞ்சு பதினொன்னாம் பாவ புத்தினாக அமைந்திருக்கின்றார் நண்பர்களே. அந்த ரெண்டு அஞ்சு பதினொன்னாம் பாவ புத்திநாதனாக அமைந்திருப்பது இவருக்கு லக்னத்திற்கு சாதகமான பாவம். ஆனால் எட்டாம் வீட்டில் புதன் இருக்கிறது என்று கூறும்போது அவருக்கு கல்வி சரியாக இல்லை என்று கூறியிருக்கின்றார்கள். ஆனால் நன்றாக படித்திருக்கின்றார். ஏனென்றால் நான்காம் பாவம் இவருக்கு கேது.
ராகுனுடைய புத்திநாதன் பிறந்திருக்கிறார். இந்த ராகு பாருங்கள், ஏழாம் பாவத்தில் குருவின் நட்சத்திரத்தில் செவ்வாயின் உபநட்சத்திரத்தில் உள்ளார். அந்த ராகு உங்களுக்கு நாலு பத்தாம் பாவ புத்திநாதன், குரு ஐந்தாம் பாவத்தில் உள்ளார். செவ்வாய் லக்ன புத்திநாதன் அமைந்து இவருக்கு கல்வியை நன்றாக கொடுத்திருக்கிறது. ஆதலால் கம்ப்யூட்டர் துறையிலும் இவர் சிறப்பாக படித்திருக்கின்றார், ஐடி துறையில். ஆதலால் பொத்தாம் பொதுவாக ஒரு கிரகம் இருக்கும் வீட்டில் இருக்கிறதை வைத்து பலன் கூறி வரும் வாடிக்கையாளரை மிகவும் வருத்தத்துக்குள்ளாக்க வேண்டாம். தயவு செய்து அந்த பாவ நிலையில் எங்கே இருக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் உள்ளது என்று பார்த்து பலன் சொல்வதற்கு நீங்கள் சொன்னால் வரும் வாடிக்கையாளர்கள் திருப்தியாக இருப்பார்கள் நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு சூரியன் உங்களுக்கு, இவருக்கு சூரியன் ஏழாம் பாவ புத்திநாதனாக உள்ளார். அப்படி என்றால் இவருக்கு பொதுநலத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆணவம், அதிகாரம் நிறைந்த மனைவியாக இருப்பார். அதாவது பொதுவாக சூரியன் என்றாலே அதிகாரம் செய்யக்கூடிய தன்மை இருக்கும். நம் நாட்டுடன் உறவு கொள்வோர், மக்கள் நல மேம்பாட்டு துறைகள், இது போன்ற சம்பந்தப்பட்ட துறைகளில் இவருக்கு வேலை வாய்ப்பு அமைய வாய்ப்புண்டு. ஏனென்றால் சூரியன் உங்களுக்கு லக்னத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவமோ ஐந்து ஒன்பதாம் பாவமோ இவருக்கு இல்லை. ஆதலால் சூரியன் ஏழாம் பாவ புத்திநாதனாக இருப்பதால் அவருக்கு சூரியன் கெட்டு போகவில்லை. ஆதலால் ஒரு கிரகம் கெட்டுவிட்டது, எட்டாம் வீட்டில் உள்ளது என்பது தவறு நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுக்கும் வாடிக்கையாளர் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.